என்ன பண்றீங்க?
டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னீங்க. ஒயர்லாம் குத்துவீங்களா?
அதெல்லாம் வேணாம். பொய் சொன்னாலே தானா பீப் சவுண்ட் வரும். உங்களுக்கு டவுட் இருந்தா பொய் சொல்லி டெஸ்ட் பண்ணி பாருங்க.
ஓகே.
ஏங்க ஏங்க அதெல்லாம் வேணாம், அப்படியே சொல்லுங்க.
ஆஹா. கோயம்புத்தூர்ல பீச் இருக்கு. 90s கிட்ஸ்க்கு பொண்ணு கிடைக்கிறது ஜுஜுபி. அட சூப்பரா இருக்கே.
ஏங்க ஏதாவது உண்மையை சொல்லி செக் பண்ணி பாருங்க.
நான் இது வரைக்கும் யாரையும் லவ் பண்ணதில்ல.
பேட்டரி டவுன் ஆச்சுன்னு நினைக்கிறாங்க. பீப் சவுண்டே வர மாட்டேங்குது பாருங்க.
ஏன் என்னாச்சு?
எப்படிங்க ஒருத்தர் லவ்வே பண்ணாம இருக்க முடியும்?
அட நிஜமாதாங்க, நான் யாரையும் லவ் பண்ணதில்ல. ஆக்சுவலா என்ன நிறைய பேர் லவ் பண்ணாங்க. ஸ்கூல்ல ஒரு பொண்ணு லவ் பண்ணிருக்கேன். என்னை யாரும் லவ் பண்ணதில்ல, நானும் யாரையும் லவ் பண்ணதில்ல. It's a good கம்பெனிங்க.
நோ நோ, லவ்வே பண்ணாம எப்படிங்க வாழ முடியுது?
பழகிருச்சுங்க.
பார்க்கு பீச்சு தியேட்டர்னு இருக்க ஊர்ல எப்படிங்க யாரையுமே பார்த்து எதுவுமே தோணலையா?
தோணல.
இவங்கள மாதிரி ஒருத்தவங்களை லவ் பண்ணும் அப்படின்னு உங்களுக்கு யாரையுமே தோணுது இல்லையா?
தோணல. இப்போ எதுக்கு சுத்தி சுத்தி லவ் லவ்னு இருக்கீங்க? நீங்க யாரும் லவ் பண்றீங்களா?
What? No no. Okay, just one time in school. ஸ்கூலில் ஒரு வாட்டி, காலேஜில் ஒரு வாட்டி. ஒன் சைடு 4 வாட்டி, டபுள் சைடு 6 வாட்டி, மொத்தம் 10 வாட்டி.
இத்தனை பேர் எதுக்கு இங்க பிரேக்கப் பண்ணாங்க?
நோ நோ, நான் தான் பிரேக்கப் பண்ணேன். அதெல்லாம் எப்போவும் நடந்தது. இப்போ நடந்த பிரேக்கப் இல்லை. ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு. போன வாரம் தான் பிரேக்கப் பண்ணேன். இப்போ I'm fine. நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். எங்கள் வீட்டில் யாருக்கும் தெரியாது, தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. என் தங்கச்சிக்கு மட்டும் தெரியும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தெரியுங்க. உங்கள் வீட்டில் சொல்லிடாதீங்க.
Shut up and bloody idiot nonsense, close your mouth.